ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, பெரியம்மா வீட்டுக்கு வந்து நம்ம வந்தாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து கோவில் திருவிழா. அதுக்காக போன வாரத்துலேருந்தே பெரியம்மா வந்துருங்க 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 வந்துருங்கன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம தான் வரோம், கூப்பிட்டே இருந்தாங்க. அதனால் சரி பெரியப்பாவுக்கும் உடம்பு சரியில்லை ஏன் அப்படின்னு சொல்லி வேண்டான்னு நினச்சேன். ஆனால் பெரியம்மா வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணாங்க, வா சாமி வா வான்னு. ஏன்னா எல்லார் வீட்லேயும் வந்து சொந்தக்காரங்க எல்லாம் வந்திருப்பாங்க, நான் மட்டும் தனியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னதுனால சுகாஸ் குட்டிக்கு எக்ஸாம் முடிஞ்சோடனே அப்படியே வர வழியில் கூட்டிகிட்டு வந்துட்டோம். வந்து வந்தாச்சு, ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. வந்தோடனே பெரியப்பாவெல்லாம் பார்த்துட்டு கொஞ்சம் வேலை இருந்துச்சு முடிச்சுட்டேன். பெரியப்பாவை நிறைய பேர் கேட்டீங்க எப்படி இருக்கிறான்னு காட்டுற பாருங்க. ஓகே, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முன்ன வரைக்கும் பாட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரே சவுண்ட், என்னால் வீடியோ எடுக்க முடியல. இப்போ தான் ஆஃப் பண்ணாங்க, நான் அந்த கேப்பில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். ஓகே, இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பெரியப்பாவுக்கு வந்து இன்றைக்கி வந்த உடனே நல்லா நீட்டாக குளிச்சுட்டு சக்தி எங்கள் பெரியம்மாவும் சேர்ந்து குளிச்சு விட்டாங்க. குளிச்சு விட்டு நீட்டாக பெட்ஷீட்டெல்லாம் மாற்றி தூங்க வச்சா தூங்கிட்டு இருக்கிறாரு. இப்போது அப்படியே படுத்துட்டே கொஞ்சமாக சாப்பிட்றாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
போட்டியம்மா
ஓரளவுக்கு இருக்கிறாரு, நல்லா இருக்கிறாரு.
போட வேண்டாம், காலையில் கழிச்சு போட்டுக்கலாம்.
ஆராதனா குளிட்டி பாருங்க. நேற்று இன்னைக்கு வந்து பேபி ஸ்கூல் போனதுனால எங்கள் அம்மா கூட போயிட்டு வந்த உடனே ஊருக்கு கூட்டிகிட்டு வந்ததுனால கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டு அங்கே வருங்க. ஒரே தூக்கம். தூங்கும்போது வீடியோ வேண்டாம். சுகாஸ் கண்ணுக்கு பக்கத்தில் வைக்காத, கொஞ்ச நேரம் பார்த்துட்டு ஆஃப் பண்ணு. சாம்பார் வந்து நான் கொண்டு வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி எங்கள் பெரியம்மாவும் சாம்பார், அதனால் எல்லாம் ஒன்றா ஊற்றி சூடு பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ரசம் இருக்குது. ஆனால் வந்து
என்ன வீட்டுல வந்தா திறந்து திறந்து பார்க்குறேன், என்ன குழம்புன்னு பார்த்துக்கிறீங்க.
பார்க்கணுங்க, பார்த்தா தான் எனக்கு தெரியும் என்னன்னு.
ஏ பார்க்கக்கூடாது, நீங்கெல்லாம் பார்த்து ஆகி வச்சுருவீங்களா?
நாங்கள் திறந்து திறந்து பார்ப்போம். அப்படித்தான்
அப்படியெல்லாம் பார்க்கக்கூடாது. எங்கள் வீட்டுல சோறு என்ன சாறு என்ன சா சாப்பாடு என்ன குழம்பு அப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறதுங்களா?
இப்படி திறந்து திறந்து பார்த்தா தானுங்க தெரியும்.
ஏன் பார்க்காதையும் நீங்கள் சொல்லணும், பார்க்கக்கூடாதுங்க. சாப்பாடெல்லாம் வேஸ்ட் வராதுங்க.
ஐயோ
ஆமாம், கத்திரி போட்டு மாதிரி வேஸ்ட் வராதுங்க. நீங்க எல்லாம் வந்து வந்து எடுத்து எடுத்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் நல்லா இருக்காதுங்க குழம்புல.
ஆஹா, ரசம் செம்ம டேஸ்ட்டாக வைக்குங்க ஃப்ரெண்ட்ஸ்.
குழம்பெல்லாம் வேஸ்ட்டாக இருக்குதுங்க.
எங்கள் பெரியம்மா பார்த்தீங்களா காமெடியே. இந்த சக்தி சாருக்கிட்ட ஒரு மாவு வாங்கிட்டு வாங்கன்னு வெளிச்சம் இருக்கும்போதே சொன்னேன், மாவு பாக்கிட்டு. ஆராதனா குட்டி தூங்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் வாங்கிட்டு வந்த வாட்டக்கான இப்போ ஏழு மணிக்கு மேலேயே ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ் டைம். என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். எங்கள் பெரியம்மா பார்த்தீங்களா ஒரே கிண்டல்கள் நக்கல்கள் பேச்சு பார்த்தீங்களா, ஏதோ காமெடியாக பேசுவாங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். எங்கள் மாமனார் மாமியார்லாம் வந்துட்டு இருக்காங்களாமா, ஆராதனை குட்டி தூங்கிட்டு இருக்கிறாங்க. பாட்டு போட்டுருவாங்க என்னன்னு தெரில. சமையல் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.